எளியோனாகிய என்னையும் ஒரு பொருட்டாய் எண்ணி ஒரு தாயானவள் தனது குழந்தையிடம் தொடர்ந்து காட்டும் அன்பினைப் போல எனக்கும் அன்பினை தந்து என்னை காத்து செல்வராமாயணம் என்னும் இந்த புதிய Ramayana காவியம் எழுதுவதற்கு தேவையான கவிதைகளையும் வழங்கி என்னை ஆதரித்து வரும் இறைவன் ராமனை வணங்கி அந்த இறைவனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். இந்த செல்வராமாயண காவியத்தை தொடர்ந்து ஆதரித்து வரும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 239வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் செல்வராமாயணத்தின் 240வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். பரசுராமனின் சினம் ஏன் இன்னும் தீரவில்லை என்றும் தனது மக்களுடன் தான் செய்த பயணம் அவர்களின் உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கும் வண்ணமாய் வந்துள்ளதே என்றும் எண்ணி தயரதனின் மனம் வேதனையை வெளிப்படுத்துதல். பாடல் எண் 240. ஏன் இன்னும் தீரவில்லை இவன் கோபம் என்றுளமே, கூன் இவனின் உளம் அறிவு குருடன்றே சொன்னதுவே. தேனின் சொல் மைந்தர் இங்கே தேரேறி வந்ததுவே, வானேரல் யான் கண்டே வதைபடற்கோ என்றதுவே. இதுவே அந்த 240வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். ஏன் இன்னும் தீரவில்லை இவன் கோபம் என்றுளமே என்ற முதல் வரிக்கான விளக்கம், தயரதனின் மனம் கொண்ட வேதனையின் காரணமாக அவனது மனத்துள்ளே சில கேள்விகள் எழுந்தன. மன்னர் குலத்தவரை எதிர்த்து தனது தொடர்ச்சியான போர்களால் அவர்களை வீழ்த்தி அழித்த பின்னும் ஏன் இன்னும் தனக்கு முன்னால் அடங்காத சினத்துடன் இந்த பரசுராமன் நின்று கொண்டிருக்கிறான்? மன்னர் குலத்தினர் மேல் இவன் கொண்ட கோபம் ஏன் இன்னும் தீரவில்லை என்று அவனது உள்ளம் தனக்குள்ளேயே பேசி தன்னைத்தானே கேட்டுக்கொண்டது. கூனிவனின் உளம் அறிவு குருடன்றே சொன்னதுவே. அதைத் தொடர்ந்து பரசுராமனாகிய இவனது உள்ளமானது நேர்மையுடன் நேரானதாக இல்லாமல் வளைந்து கூனுற்று திகழ்வதால் நல்லவர் தீயவர் என்றும் பகைமை கொண்டவர் நட்பு கொண்டவர் என்றெல்லாம் பாகுபடுத்தி அறிய தெரியாத அளவில் இவனது அறிவும் சரியாக வேலை செய்யாமல் இவன் அறிவு குருடனாகவே திகழ்கிறான் போலும் என்று கூறியது. தேனின் சொல் மைந்தர் இங்கே தேரேறி வந்ததுவே, அவ்வாறு கூறிய அவனது உள்ளம் தேன் போன்ற இனிமை மிக்க சொற்களையே பேசி இன்பத்தை வாரி வழங்கும் எனது புதல்வர்கள் இங்கே தமது தேரில் ஏறி என்னையும் குடும்பத்தினர் யாவரையும் அழைத்து கொண்டு வந்தது வானேரல் யான் கண்டே வதைபடற்கோ என்றதுவே. அவர்கள் தமது உயிரையும் இழந்து இறந்த அந்த உயிர்கள் வானத்தை நோக்கி பயணம் செய்வதை பார்த்து துன்ப வதையை யான் அடைவதற்கோ என்றும் கேட்டது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 241வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.